அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ஐந்து ராசிகள் எது அப்படிங்கறத அந்த பதிவுல கிளியரா பார்க்கலாம். இன்னும் சில நாட்கள்ல புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போது அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் நிறைய பேருக்கு தூண்டப்பட்டிருக்கு. இந்த வருஷத்துலயாச்சும் ஒரு நல்ல மாற்றம், நல்ல விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் தரமான அதிர்ஷ்டத்தை எந்தெந்த ராசி பெறப்போகுது? ஒரு ஐந்து ராசி முதல் தரமான அதிர்ஷ்டத்தையும், அடுத்த நான்கு ராசி இரண்டாவது தரமான அதிர்ஷ்டத்தையும், அடுத்த மூன்று ராசி மூன்றாவது தரமான அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கும். அதுல முதல் தரமான அதிர்ஷ்டத்தை எந்த ஐந்து ராசி பெறப்போகுது அப்படிங்கறத அந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல நிலம் மற்றும் தங்கம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு பண்றது ரொம்ப நல்லது. நிலம் மற்றும் தங்கம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு செய்தால் ஒரு நல்ல ஏற்றத்தை இந்த புத்தாண்டு கொடுக்கும். ஏன்னா குரு உச்சமாகிற வருடம். அதனால நிறைய பேர் வந்து கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நிறைய தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சோ அப்படி அந்த ஐடியாலஜி இருக்குன்னா அதுல இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப நல்லது. இந்த வருஷத்துல தங்கம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு செய்யறது, நிலம் சார்ந்த விஷயங்கள்ல முதலீடு செய்யறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதே போல இந்த வருஷத்துல கிரக நிலைகள் நம்ம அனலைஸ் பண்ணும்போது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜூன் மாதத்துல குரு பயிற்சி இருக்கும், டிசம்பர் மாதத்துல ராகு கேது பயிற்சி இருக்கும். இந்த ரெண்டு கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருஷத்துல ஒரு முக்கியமான பயிற்சியா பார்க்கப்படுது. அதுலயும் குரு பயிற்சி இந்த வருஷத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. ஏன்னா வந்து குரு பகவான் பதினோரு வருடம் கழித்து கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. அது வந்து ஒரு ரொம்ப விசேஷமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது இந்த புத்தாண்டுல. அதே போல அக்டோபர் மாதத்துல குரு அதிசாரமா பயிற்சியாகி சிம்மத்துக்கு போவாரு. மீண்டும் வக்ரகதியில கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்து சனி பகவான் இந்த வருஷத்துல எந்த சேஞ்சஸும் பண்ணல. ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரமா இருப்பாரு, அதன் பிறகு வக்ர நிவர்த்தி ஆயிடுவாரு. சோ அந்த மாதிரியான காம்பினேஷன்ல தான் சனி பகவான் பயணிக்கிறாரு. இதுதான் அந்த வருடத்துக்கான கிரக நிலை. இப்போது இந்த வருஷத்துல எந்த ஐந்து ராசிக்கு அதிர்ஷ்டம், முதல் தரமான அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அப்படிங்கறத நம்ம டீடெயிலா பார்க்கலாம். மேலும் வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல முதல் தரமான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய முதல் ராசி ரிஷபம். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு ஒரு அற்புதமான புத்தாண்டா அமைய போகுது. காரணம் என்னன்னாக்கா குரு பகவான் நம்மளுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சமாக போறாரு. மூன்றாம் இடத்துல அமர்ந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், மேலும் பதினோராம் இடம் இந்த ஸ்தானங்கள் எல்லாம் இயக்கிடுவார். எனவே மூணு ஏழு பதினொன்னு இந்த ஸ்தானங்கள் இயங்கினாலே ஒரு அதிர்ஷ்டம். உங்களுடைய முயற்சிகள்ல வெற்றி கிடைச்சிரும். நீங்க என்ன புதுசா ட்ரை பண்ணாலும் அது கிளிக் ஆயிடும். நிறைய பயணங்கள் இருக்கும், குறுகிய கால பயணங்கள், அந்த பயணத்தால் ஆதாயம், இதெல்லாம் ரிஷபத்துக்கு சிறப்பாக கிடைக்கும். அதே போல பொருளாதாரம் சார்ந்த வகையில இருந்த அந்த தடுமாற்றம், பிரச்சனை இதெல்லாம் நிவர்த்தி ஆகும். பொருளாதாரத்துல அற்புதமான ஏற்றத்தை பெறக்கூடிய ஒரு புத்தாண்டா அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இருக்க போது. பணவரவு நன்றா இருக்கும். பணவரவு சார்ந்த வகையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். கடன் சுமை இருக்குன்னா கடன் எல்லாம் கட்டி முடிச்சிருவீங்க. புதிய முயற்சிகளை இந்த வருஷத்துல தொடங்குவீங்க. புதுசா ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குவீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அந்த புதிய முயற்சியில உங்களுக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைக்கும். மேலும் புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இந்த வருஷத்துல நிலப்புலங்கள் வாங்குறது, புதுசா வண்டி வாகனம் வாங்குறது, இதெல்லாம் சிறப்பா இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகளை வெற்றி கிடைச்சிரும். மூணு ஏழு பதினொன்னு ஏங்கிறதுனால திருமண முயற்சி வெற்றியை கொடுத்துரும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிறைய பேருக்கு திருமண யோகம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குடும்பத்துல புதிய உறவு வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம், அற்புதமான காலகட்டம். எனவே இந்த வருஷத்துல திருமண முயற்சி பண்ணீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வந்துடும். சோ அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பர் பாசிட்டிவா பாக்குறேன். மங்களகரமான மாற்றங்கள், மங்களகரமான விசேஷங்கள் இதெல்லாம் இந்த புத்தாண்டுல ரிஷப ராசிக்கு நிகழ இருக்கிறது. எனவே இந்த புத்தாண்டு ஒரு மங்கள மாற்றத்தை தரக்கூடிய அற்புத புத்தாண்டா ரிஷபத்துக்கு நான் பாக்குறேன். அடுத்ததாக முதல் தரமான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய இரண்டாவது ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு ஒரு அற்புத மாற்றத்தை தரக்கூடிய சிறந்த புத்தாண்டா அமைய போகுது. காரணம் என்னன்னா குரு இரண்டாம் இடத்துல வந்து உச்சமாக போறாரு. ஜீவனஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனி பகவான குரு பார்த்து சனியுடைய தொல்லைகளை நிவர்த்தி செய்ய போறாரு. எனவே இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரு அற்புதமான ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தனவரவு சிறப்பா இருக்கும். பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் குறையும். குடும்பத்துல மங்கள மாற்றம், மங்கள விசேஷங்கள்லாம் சிறப்பா நடக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்றது, வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, புதுசா வண்டி வாகனம் வீடு வாங்குறது, தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது. குடும்பத்துல மங்கள மாற்றம், திருமண விசேஷம், திருமண முயற்சி இதெல்லாம் சிறப்பா இருக்கிறது. நீண்ட நாளா இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனை சரியாகிறது. கடன் பிரச்சனைகள் குறைகிறது. மங்கள மாற்றத்திற்காக, மங்கள விசேஷத்திற்காக புதுசா கடன் வாங்குறது, கடன் வாங்கி ஒரு சுப மாற்றம் பண்றது, சுப விசேஷம் பண்றது. ஒரு நல்ல வேலை இல்லை அப்படின்னு கவலைப்பட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிரும் இந்த வருஷத்துல. வருமானம் கைக்கு வரக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த வேலை, மனதிற்கு நிறைவை தரக்கூடிய ஒரு அற்புதமான வேலை. வேலையில ஒரு இடமாற்றம் உங்களுக்கு ஃபேவரா அமையும். வேலையில ஒரு நிம்மதியான மாற்றம், வேலையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், தொந்தரவு இதெல்லாம் குறையக்கூடிய அமைப்பு. பணிச்சுமை இந்த வருஷத்துல கம்ப்ளீட்டா குறையும். ஒரு நிம்மதியான சூழல் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்படும். நிறைய பேருக்கு இந்த வருஷத்துல பயண யோகம் உண்டு. பயணத்தால ஆதாயம் உண்டு. இடமாற்றம் சிறப்பான முறையில அமையும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு சேஞ்ச் ஆவீங்க. ஒரே இடத்துல நிலையா இருக்க முடியாது. குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு உண்டாகும். இடமாற்றத்திற்கு பிறகு ஒரு அற்புதமான முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த வருஷத்துல நிகழ ஆரம்பிக்கும். நீங்க இழந்த அந்த பெயர், புகழ் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைச்சிடும். குடும்பத்துல ஒரு நல்ல ஆதரவு, குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். இதெல்லாம் நம்ம பாசிட்டிவா பார்க்கலாம். தொழில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். தொழில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு அந்த சிந்தனை உடையவர்களுக்கு ஒரு ஏற்ற வருடமாக இருக்கும். புதிய தொழில் நிறைய பேர் தொடங்குவாங்க. தனலாபம் சிறப்பா இருக்கும். பண வரவுல பெருசா பிரச்சனை இருக்காது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் சிறப்பா கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகளும் நீண்ட நாள் எண்ணங்களும் இந்த புத்தாண்டுல நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதுல மிதுனத்துக்கு இந்த புத்தாண்டு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பையும் அதிர்ஷ்ட மாற்றத்தையும் டெஃபினட்டா ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்தது முதல் தரமான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய மூன்றாவது ராசி எதுன்னு பார்த்தோம்னா கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தோம்னா twenty twenty five twenty twenty four இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமா இருந்துச்சு. ஏன்னா அஷ்டம சனி, இப்போ அஷ்டம ராகு நடந்துகிட்டு இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு அதுலயும் குறிப்பா ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த போராட்ட நிலை அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது இன்னும் குறையில. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கம்ப்ளீட்டா வந்து நமக்கு பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியல. ஏன்னா ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னமுமே பாதிப்பு இருக்கு. என்னதான் குரு அஷ்டம குரு விலகி இருந்தாலும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் ஒரு மாதிரி பாதிப்பு கொஞ்சம் தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்க மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்குது. இந்த புத்தாண்டு ஒரு விடிவு காலத்தை கொடுக்குமா அப்படின்னா கம்ப்ளீட்டா கொடுக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுடைய ராசியில வந்து உச்சமாகிறாரு. என்னதான் ஜென்ம குரு காலகட்டமாகவே இருந்தாலும் குரு பார்க்கிற இடத்தை சுபத்துவப்படுத்திடுவாரு. எனவே இந்த வருஷத்துல ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் மிக முக்கியமான திரிகோண கேந்திர ஸ்தானங்கள் இயங்குது. எனவே இந்த வருஷத்துல திருமணம் ஆகாதவர்கள்லாம் திருமணம் ஃபர்ஸ்ட் நடந்துரும். திருமண முயற்சிகள்ல ஒரு சுப செய்தி கிடைச்சிரும். மங்கள மாற்றம் சிறப்பா நடக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி மாற்றம் அப்படிங்கிறது டெஃபினட்டா இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி உண்டு. பிள்ளைகளுக்கு மங்கள மாற்றம், மங்கள விசேஷங்களை பண்ணுவீங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். சிந்தனையில இருக்கக்கூடிய குழப்பம், கவலை, வருத்தம்லாம் குறையும். ஒரு குதூகலமான சூழலை இந்த வருஷத்துல அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் கிடைக்கும். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் கடகத்திற்கு மறக்க முடியாத மிக அற்புதமான இனிமையை தரக்கூடிய நினைவுகள் அதிகமாக கிடைக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு, பூர்வீக சொந்த பந்தங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு, அதெல்லாம் அந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல சிறப்பான முறையில கிடைக்கும். நண்பர்களுடைய வரவு, நண்பர்களால ஆதாயம், புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம், நண்பர்களால ஒரு மகிழ்ச்சி, நண்பர்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் இந்த வருஷத்துல. நண்பர்கள் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாக இருப்பாங்க. பழைய நண்பர்களோடு இருந்து வந்த விரிசல் பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். கூட்டு தொழில் ஏதாச்சும் பண்றீங்கன்னா அதுல இருந்த சிக்கல் பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஆகும். கூட்டு தொழில நல்ல தனலாபம் கிடைக்கும். சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை இன்னும் நல்லா க்ரோ ஆகும், இம்ப்ரூவ் ஆகும். தந்தைக்கு இருந்து வந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனை நிவர்த்தி ஆகும். தந்தைக்கு இருந்து வந்த கவலைகள் நிவர்த்தி ஆகும். தந்தையாரோடு ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம் பிரச்சனைகள்லாம் சரியாகும். தந்தை சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி. இந்த வருஷத்துல தங்க அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு உண்டு. இந்த புத்தாண்டுல நிறைய பேர் வந்து கடகராசியை சேர்ந்தவர்கள் கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, புதுசா தங்க அணிகலன்கள் வாங்குவீங்க. சோ அதுக்கான யோகம் இந்த புத்தாண்டுல டெஃபினட்டா நிறைய பேருக்கு உண்டு. தங்கம் சேரக்கூடிய அமைப்பு, அடகுல இருக்கக்கூடிய தங்க அணிகலன்களை மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த புத்தாண்டுல கடகத்திற்கு மிக சிறப்பான முறையில உண்டு. குதூகலமான சூழ்நிலை அதிகமா கிடைக்கும். குதூகலமான மாற்றங்கள் நிறைய கிடைக்கும். ஒரு பரபரப்பான சூழ்நிலையில கடகராசி இந்த வருடம் முழுக்க செயல்படக்கூடிய ஒரு அமைப்புல இருப்பாங்க. எனவே இந்த புத்தாண்டு கடகராசிக்காரர்களுக்கும் ஒரு முதல் தரமான ராஜயோகத்தையும் முதல் தரமான ஏற்றத்தையும் சிறப்பான முறையில கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது முதல் தரமான அதிர்ஷ்ட மாற்றத்தை பெறக்கூடிய நான்காவது ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா மகரம். மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த புத்தாண்டு ஒரு அற்புதமான ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு புத்தாண்டா நான் பார்க்கிறேன். காரணம் என்னன்னா குரு நம்மளுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உச்சமாக்க போறாரு. எனவே இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் திருமணம் ஆகாதவங்களுக்குலாம் திருமண முயற்சிகள்ல ஒரு சுப செய்தி கிடைச்சிரும். திருமணம் சார்ந்த வகையில பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்துல ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. திருமணத்துல ஒரு நல்ல செய்தி மிக விரைவாக கிடைக்கும் மகரத்துக்கு. அடுத்தது மகரத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய வருத்தம் கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். வாழ்க்கை துணைகளால ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். வாழ்க்கை துணையோட இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். மேலும் வாழ்க்கை துணையுடைய ஒத்துழைப்பு, வாழ்க்கை துணையால ஆதாயம், வாழ்க்கை துணைக்கு சுப விரய செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது நண்பர்களால ஆதாயம், நண்பர்களுக்கு சுப விரய செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. பழைய நண்பர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் சரியாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். முயற்சியிலிருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம்லாம் மகரம் வந்து எதை தொட்டாலும் தடையா போயிருக்கும், எதை தொட்டாலும் நஷ்டமா போயிருக்கும். ஆனா இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். புதிய முயற்சிகள் அற்புதமான ஏற்றத்தையும் அற்புதமான வெற்றியும் கொடுத்துரும். முயற்சியில இருந்த தடை தாமதங்கள் விலகும். சிந்தனை தெளிவு கிடைக்கும். இந்த வருடத்துல தெளிவான முடிவு எடுப்பீங்க, தெளிவான மாற்றங்களை பண்ணுவீங்க. சுய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உங்களை பற்றிய சிந்தனை அதிகமா இருக்கும். கையில பண வரவு சிறப்பாக இருக்கும். ஏன்னா பதினோராம் இடத்துல குரு பார்வை விழுது. உச்ச குரு பதினோராம் இடத்தை பார்த்துடுறாரு. எனவே தனவரவு சிறப்பா இருக்கும். தனலாபத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் குறையும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியில ஒரு ஆதாயம், மூத்த சகோதர சகோதரிகளால இருந்து வந்த மன உளைச்சல்லாம் குறையும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுப மாற்றங்களை செய்வீங்க. மூத்த சகோதர சகோதரிகள் வழியில சுப விரய செலவுகள் இந்த வருடத்துல இருக்கும். தொழில் உத்தியோகத்துல இருந்து வந்த சுமை அமைப்பு, பிரச்சனையான அமைப்பு, குழப்பமான அமைப்பு இதெல்லாம் சரியாகும். சமுதாயத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதை இன்னும் நல்லா குரோ ஆகும். பொது சேவையில நாட்டம் அதிகரிக்கும். தான தர்மம் செய்யறது, பொது சேவையில ஈடுபடுறது அதெல்லாம் இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நீண்ட நாளா செய்யணும்னு நினைச்ச விஷயத்தை இந்த புத்தாண்டுல செய்து முடிப்பீங்க. எனவே இந்த புத்தாண்டு மகர ராசிக்காரர்களுக்கும் ஒரு முதல் தரமான ராஜயோகத்தை தரக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. முக்கியமா திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் திருமண முயற்சி வெற்றியை கொடுத்துரும். அதனால ஒரு மங்கள மாற்றம், மங்கள விசேஷத்துக்காக சுப விரய செலவு கண்டிப்பா உண்டு. எனவே நினைத்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்கும் நீண்ட நாள் எண்ணங்களை நிறைவேற்றிக் கொள்றதுக்கும் இந்த புத்தாண்டு நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும். அடுத்தது முதல் தரமான அதிர்ஷ்ட மாற்றத்தை பெறக்கூடிய ஐந்தாவது ராசி எதுனா மீனம். மீனத்துக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, ஜென்ம சனி போயிட்டு இருக்கு, செகண்ட் ஃபேஸ்ல இருக்கும். இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல மீன ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஏற்றம் டெஃபினட்டா உண்டு. காரணம் என்ன அப்படின்னா நம்முடைய ராசிநாதனாகிய குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வந்து உச்சமாக போறாரு. மேலும் நம்முடைய ராசிநாதனுடைய பார்வை நம்முடைய ராசி மேலேயே பதியுது. திரிகோண ஸ்தானங்களை குரு பகவான் வலிமை அடைய வைக்கிறாரு. எனவே இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி உண்டு. பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த வருடத்துல செய்யலாம். சோ அதுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப ஃபேவரா இருக்கு. பிள்ளைகளுக்கு இருந்து வந்த அந்த சுப விசேஷத்துல இருந்து வந்த அந்த தடை தாமதம் விலகக்கூடிய ஒரு வருடம். பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். பிள்ளைகளுடைய அரவணைப்பு இருக்கும். பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு சிறப்பான முறையில இருக்கும். பிள்ளைகளால ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைகளால ஒரு பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடம். புத்தி தெளிவு உண்டாகும். நீண்ட நாள் குழப்பத்துக்கு இப்போ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். மன மகிழ்ச்சி, மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எல்லாம் மீனம் சுத்தமா மன நிம்மதி இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மன நிம்மதி சுத்தமா இல்ல. பல விதமான கவலை, எந்த முயற்சியில காலை வச்சாலும் அது ஒரு மாதிரி தடைப்பட்டு போறது, மனசுல சுத்தமா நிம்மதி இல்லாம போயிருக்கும், தூக்கம் இல்லாத இரவுகள் நிறைய இருந்திருக்கும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மன நிம்மதியை அதிகப்படுத்தும். காரணம் என்னன்னாக்கா மகிழ்ச்சி ஸ்தானத்துல குரு பகவான் போய் அமர்றாரு. அவர் நம்முடைய ராசிநாதனாவும் வந்துடுறாரு. மேலும் நம்முடைய ராசியையும் குரு பகவான் விசிட் பண்ணிடுறாரு, தன்னுடைய பார்வையால பாத்துடுறாரு. எனவே இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும், மனசுல இருக்கிற கவலைகள், அடையாளம் புரியாத கவலைகள்லாம் விலகும், மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வருடம், நிம்மதியான தூக்கம், நிம்மதியான உணவு, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி மாற்றம், மங்களகரமான விசேஷங்களை செய்யறதுக்கான முயற்சி அதெல்லாம் சிறப்பா நடக்கும். முயற்சி தடைகள்லாம் விலகும். தந்தையோடு இருந்து வந்த பிரச்சனை, தந்தையால ஏற்பட்ட மன உளைச்சல்லாம் குறையும். தந்தை சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய வருத்தங்கள் குறையும். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். தந்தை வழி உறவுகளோடு ஏற்பட்ட மன வருத்தம், கருத்து போராட்டம், பிரச்சனைகள் இதெல்லாம் சரியாகும். தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான யோகம் உண்டு. கடன்ல இருக்கக்கூடிய அந்த தங்க அணிகலன்களை மீட்டு எடுப்பீங்க. அந்த முயற்சிகள் இந்த வருடத்துல சிறப்பா இருக்கும். புதிய தங்க அணிகலன்கள் குடும்பத்துல சேர ஆரம்பிக்கும். கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதுக்கு இந்த வருடம் ரொம்ப ஃபேவரா இருக்கு மீனத்துக்கு. சுய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சிந்தனை தெளிவு அற்புதமா இருக்கும். காதல் உறவுல ஒரு மகிழ்ச்சி, காதல் வாழ்க்கையில ஒரு இனிமை, குலதெய்வ வழிபாடு சிறப்பா இருக்கும். குலதெய்வ வழிபாட்டுல ஏற்பட்ட தடை தாமதங்கள் விலகும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். பூர்வீக சொத்தால ஆதாயம் உண்டாகும். நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சரியானபடிக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஜென்ம சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா குறையும். குருவுடைய பார்வையில சனி வர்றதுனால ஜென்ம சனியுடைய தாக்கம்லாம் கம்ப்ளீட்டா குறையும். இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய புதுசு புதுசா வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை சரியா யூஸ் பண்ணிக்கிட்டாலே இந்த வருடத்துல உங்களுக்கு அற்புதமான ஏற்றம் நிகழ ஆரம்பிக்கும். எனவே இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மீன ராசிக்காரர்களுக்கும் அற்புதமான ஒரு அரிய வாய்ப்புகளையும் அற்புதமான அதிர்ஷ்ட மாற்றத்தையும் டெஃபினட்டா ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஐந்து ராசிகளுக்கும் இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் மிக அற்புதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் டெஃபினட்டா பெற்றுக் கொடுக்கும். இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறந்த புத்தாண்டாகவும் ஒரு மகிழ்ச்சி மாற்றத்தை தரக்கூடிய அற்புத புத்தாண்டாகவும் அமைய இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்தது ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள். நன்றி.